என்னுடைய வணக்கம். அந்த முதல் வீடியோவினுடைய அடுத்த தொடக்கத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ பெரியவங்களை பேசுகிறதும் சரி, சின்னவங்க நீங்கள் நடந்துக்கிறதும் சரி, தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் விசாரித்து அதுக்கப்புறமா ஒரு தீர்வு காணுங்க. அதுக்கப்புறமா ஒரு கண்டிஷனுக்கு வாங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஹார்டான பேச்சு பேசவோ பிடிக்கவோ. ஏன்னா சில நேரங்கள் தவறுகளுக்கு சில கடுமையான வார்த்தைகள் கூட பதிலடியாக கூட இருக்கும். அதனால் நீங்கள் முதல்ல எதையுமே விசாரிக்காமல் ஒரு முடிவுக்கு வராதிங்க. சரி, இப்போ வந்து அந்த முடிவுக்கு வராதிங்கன்னு சொல்கிற விஷயத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுக்கு ஒய்ஃபாக வர்றவங்களாகவும் இருக்கலாம், அல்லது பொண்ணாக இருந்து ஹஸ்பண்ட் வர மாதிரி இருக்கலாம். அப்போ அவங்க வந்து உங்கள் அம்மாவுக்கு யார்? மருமகன் அல்லது மருமக. அப்போ அவங்களுக்கு வந்து யார்? அம்மா புதுசு. யார்? உங்களுடைய அம்மாவோ சின்னம்மாவோ அப்பாவோ இவங்கெல்லாம் புதுசு. அப்போ இவங்கக்கிட்ட என்ன நல்ல குணம் இருக்குது, கெட்ட குணம் இருக்குதுன்னு இன்னும் அந்த பொண்ணு ஒரு கொஞ்சம் வருஷங்கள் அவங்களோட சேர்ந்து வாழும்போது தான் தெரிய வரும். பல மாதங்கள் போகணும், அப்புறம் மாதங்கள் வருடங்கள் ஆகணும், அப்போ தான் தெரிய வரும். நீங்கள் சடனடியாக அம்மா தப்பு பண்ணாங்களா அப்பா தப்பு பண்ணாங்களா என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு விஷயம் அங்கே நடந்துருச்சு, அல்லது உங்கள் ஒய்ஃபே உங்கள் காதுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே தாட் பூட்டுன்னு அந்த இடத்துல நீங்கள் பிரச்சனை பண்ணினீங்கன்னா டோட்டல் லைஃப் உங்களுக்கு தான் கெடும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களும் அப்படிதான். என் பையன் அவ சொல்லி தான் என்கிட்ட இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த பொண்ணு வரும்போது திட்டம் போட்டு உங்களை என்ன பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு கட்டமெல்லாம் போட்டா வந்துச்சு இல்லை. அங்கே ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதோ அந்த இதுக்கு ஒத்து போன மாதிரி அந்த பொண்ணு ஒரு பிரச்சனைகளை சொல்லியிருக்கலாம். நான் நான் திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க, ஒரு பல மாதங்கள் குடும்பம் நடத்தி அல்லது பல அந்த மாதங்கள் வருடங்களாகி உங்கள் கூட ஒரு கான்வர்சேஷன் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக அது பொதுப்படையாக என்ன ஏதுன்னு பேசி ஒரு தீர்வுக்கு வந்துடலாம். ஆனால் புதுசாக வந்த உடனே ஒரு பொண்ணு உங்கள் மேலே குற்றம் சொல்கிறதையோ அல்லது வந்த பொண்ணு மேலே நீங்கள் குற்றம் சொல்கிறதையோ, இல்லை புதுசாக கல்யாணம் ஆன அந்த ஜோரில் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அல்லது புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிற பேரில் அம்மா அப்பாவை நீங்கள் அவமானப்படுத்துறது, இந்த ரெண்டு பாயிண்ட்லேயுமே உங்கள் ரெண்டு சைடில் இருக்கிற பிரச்சனைகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் அதை அபிவிருத்தி அதை அதை அது என்ன சொல்கிறது, நல்ல விஷயங்களுக்கு தான் அபிவிருத்தி பண்ணுவாங்க. பிரச்சனைகளை நீங்கள் அபிவிருத்தி பண்ண பண்ண யாரோ ஒருத்தர் தனிமரமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பல குடும்பங்கள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. என்னென்னா பொண்ணு பொழைக்கலன்னா அவங்க அப்பா அவங்க அம்மா அதெல்லாம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு நேரம் அந்த பிள்ளை சும்மா ஏதாவது சாப்பிட்டாலும் கூட என்ன தெரியுமா, புருஷன் கூட பொழைக்கிறதுக்கு முடிய மாட்டாமல் நீ வந்துட்ட, நேர நேரத்துக்கு உனக்கு சாப்பாடு கேட்குதாங்கிற வார்த்தையும் வரும். சரிங்களா? அதாவது வேலைக்கு போகாத பொண்ணாக இருந்தால், இல்லை நிறைய சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறதா இருந்தால் அவங்களுக்கே நீங்கள் புருஷன் கூட பொழைக்கல அப்படிங்கும்போது ஓவராக சம்பாதிக்கிற திமிரில் நீ இப்படித்தான் ஆடி இருப்ப போல இருக்குது, அதனால தான் அவங்ககிட்ட இருந்து வந்துட்டேன், இந்த மாதிரி புண்படக்கூடிய வார்த்தைகளை வந்து நாமளாக பிறக்க வைக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு அத்தை மேலேயோ ஒரு மாமனார் மேலேயோ அல்லது இந்த சைடில் பசங்க வந்து மாமியார் மேலேயோ, பெரும்பாலும் மாமியார் மேலே வந்து குற்றம் சொல்கிறவங்க தான் இருக்காங்க பொண்ணோட அம்மா மேலே. முற்றிலுமே சொல்கிறேங்க, அந்த பொண்ணோட அம்மா அந்த பொண்ணு பொழைக்கிட்டுங்கிற எண்ணம் தான் அதிகம் மனசில் வச்சுருப்பாங்களே தவிர எங்கேயோ என்ன சொல்கிற ஊர் சுற்றுற பொம்பளைங்க பிஹேவியர் எல்லாம் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே கொண்டு வராதிங்க. குடும்ப கட்டுக்குள்ளே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது கான்வர்சேஷன் சரியான முறையான ஆட்களை வச்சு பேசுங்க. ரெண்டாவது, வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறவங்கள தயவு செஞ்சு நடுவில் விட்டு பேசிடாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் குடும்ப நிர்கதி ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வழியில் அவங்களுடைய வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய அவங்களுடைய வார்த்தை வந்து நம்மளுக்கு விஷமாக மாறிடும். அது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படியே கடந்து போகும்போது உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அப்படி கொஞ்சம் திரும்பி பார்ப்பீங்க ஒரு முப்பது நாற்பதுக்கு மேலே, ஆஹா இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய வருமான தேவைகளாகட்டும், உங்கள் வாழ்வாதாரமாகட்டும், அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பையனோ பொண்ணோ அவங்களுடைய கஷ்டப்படுற சூழலாகட்டும், இந்த இடத்துல பெரும்பாலும் பெண்களுக்கு அது ரொம்ப பாதிப்பு இருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து குழ தாய்மாரை சார்ந்தே வந்து இருந்துடுறதுனால எங்கேயாவது ஒரு இடத்துல தான் தகப்பனாரை சார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலுமான குழந்தைங்க தாய்மாரை கணவனை விட்டு பிரிஞ்சு தாய்மாரையவே சார்ந்து இருக்கிறதுனால மொத்த பளுவும் அந்த பெண்ணை தான் வந்து சேருது. சரிங்களா? அதை ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, எந்த ஒரு பெண்ணுமே நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பிஹேவியரில் நடக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுடைய குழந்தைகளுடைய பெயர் வந்து வெளியில் எப்படின்னு ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அந்த குழந்தைங்க உங்களுடைய கையை அப்படி விடுவாங்க, அம்மா நாங்கள் நடந்துக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது தயவு செய்து கையை விட்டுருங்க. கையை விட்டு அவங்க நடக்கும்போது சாமி இதெல்லாம் பார்த்து போய்க்கோ, பார்த்து வந்துக்கோ அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ ஒரு ஈஸியாக முடியக்கூடிய பிரச்சனையை, ஈஸியாக இது பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையை நீங்கள் ஏன் ரொம்ப அழுத்தமாக கொடுக்குறீங்க? இன்றைக்கி முதல் மாதிரி இல்லைங்க திருமணமெல்லாம். என்ன சொல்கிறது, இன்றைக்கி பசங்களுக்கு பிடிச்ச பொண்ணை தான் கட்டுறாங்க, அல்லது பொண்ணுக்கு பிடிச்ச பையனை தான் கட்டுறாங்க. ஆனால் அவங்களுடைய லைஃபெல்லாம் இப்போ எனக்கு பெரும்பாலும் அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நடுவில் வர்ற மெம்பர்ஸ் வந்து ஒரு விஷயத்தை பேசி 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 அதை ஏதாவது ஒரு வார்த்தையோ ஒரு சொல்லோ அங்கே நிறுத்திட்டு போயிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா இந்த பிள்ளைகளுக்கு நடுவில் ஒரு களை மாதிரி முளைச்சி அது ரெண்டு பேர்த்தையுமே பிரிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. சரிங்களா? அதனால் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த பக்கமும் விசாரிக்கிறதுனால நம்ம லைஃப்பில் எதுவுமே இழக்க போகிறதில்ல, எல்லாத்தையுமே காத்து நம்ம கூட லைஃப் லாங் வச்சுக்குவோம். சரி, அது ஒன்று. இன்னொரு மிஸ்டேக், நீங்கள் பெரிய மிஸ்டேக் பண்ணுறது, நான் இது வந்து நீங்கள் தவறாக எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, சரியாக எடுக்கிறவங்க ஓகே தான் அப்படின்னு சொன்னாலும் சரி, இது வந்து தெரிஞ்சுக்கலைன்னா ரொம்ப ரிஸ்க்கு.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாசத்தின் பேர்லேயோ இல்லை ஓவர் நம்பிக்கையின் பேர்லேயோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடமோ வீடோ அல்லது உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை வந்து அவங்களோட பேரை இன்க்ளூடு பண்ணிக்கிறீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கணவன் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தவறான முறையாக இருக்கிறவங்களாவோ இல்லை வேற ஒரு பெண்கள் கூட தொடர்புலையோ இல்லை அவங்க வீட்டு சைடு பேச்செல்லாம் கேட்டுட்டு இந்த சொத்து மேலே இருந்து நீ நகரணும் அப்படிங்கிறதுக்காக, ஐ மீன் ஒய்ஃப் நகர்த்திட்டு நாமளே இதை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி கோர்ட்டில் நிறைய கேஸுக்கு வந்ததை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி எங்கே என் வீட்டில் பிடுங்கிடுவாங்களோன்னு சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் பேர் போட்டு நான் எழுதினேன், கடைசியில் இப்போ பார்த்தா என் ஹஸ்பண்ட்கிட்ட எனக்கும் டைவர்ஸ் வாங்கலான்னா அவன் வீட்டை எனக்கு தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு தரமாட்டேங்கிறான்னு சொல்லி பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி ஆண் சைடும் அதே தான். ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாக்கா உங்களுக்கு என்ன அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுக்கணுமோ அதெல்லாம் சரியாக பார்த்துருங்க. அதே சமயம் அம்மா அப்பாவுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துருங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கான வீடுங்கும்போது உங்க உங்களுக்கும் உங்களுடைய மனை, அதாவது நான் என்னோட என்னோட அவ சேர்ந்து வாழும் வரை, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் என்ன, என்னோட அவ சேர்ந்து இருக்கிற வரைக்கும் என்னுடைய சொத்துக்களுக்கும் அவளுக்கும் சம உரிமை உண்டு அப்படின்னு மட்டும் எழுதுங்க. தயவு செய்து அவங்களோட பேரை வந்து ரொம்ப எல்லா உரிமையுமே இருக்குன்னு ரொம்ப அதிகப்படியான ஒரு விஷயத்த நீங்கள் உள்ள நகர்த்தி பூராமே அவங்க சைட்லேயே ஒப்படைக்கும் போது, பெரும்பாலும் ஆண்கள் அப்படி ஒப்படைக்கிறது இல்லை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நான் அந்த நகர்ந்து ஒப்படைக்கும் போது அந்த பொண்ணுக்கு வேறு யார் கூடயோ அஃபேரோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு நிலை ஏற்பட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நான் கையெழுத்து போட மாட்டேன் அல்லது டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாழாமல் வாழ்கிறவங்களையும் வாழ விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. ஒரு சார் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஆண்கள் மேலேயே குற்றங்களை சுமத்திட்டு வரக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. இங்கே வந்து நான் பெரும்பாலும் நான் அந்த மாதிரி பெண்களை நான் நிறைய பேர்த்த நான் பார்த்தாச்சு, சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் மேலே குற்றம் சொல்கிறதுனா இவனுங்க பெருசாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த க என்ன சொல்கிற புருஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவள் யாரையோ வச்சுருக்கான் ஒன்று, ரெண்டாவது இவ வந்து என்னோடய பணத்தெல்லாம் ஏமாற்றிட்டு போகிற பார்க்குறா, இன்னொன்று மென்டலியாக பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிடுறாங்க. ஏன் இப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம பேசும்போது இந்த விஷயங்களும் வெளியில் வருது. அதனால் அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டி அவங்கவுங்க பேர்லேயே வச்சுக்குங்க, சரிங்களா? அந்த ஒரு இப்போ ஒரு இடமே விற்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, அதை விற்கலாமா வச்சிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க, சரிங்களா? இப்போ எங்களுடைய வீடு வந்து நாங்கள் வந்து சேல் பண்ணோம். பட் எனக்கு பின்னாடி என்ன சொல்கிறது நடந்த தவறான செயல்கள் வந்து எனக்கே தெரியல. அது எனக்கு ஒரு வேற ஒரு பர்சன் வந்து தான் உங்கள் மேலே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரியான சில தவறான விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. அதே சமயம் நீங்கள் வந்து உழைக்க தெரியாதவங்க, உங்களால் வருமானம்னு ஒன்று ஈட்ட முடியாது, மேலும் மேலும் வந்து அதிகப்படியான கடனில் வந்து நீங்கள் அவங்கள புஷ் பண்ணி தள்ளுறதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ராங்காக எனக்கு இங்கிருந்து ஒரு தகவல் அப்படியே அவங்க பேசுனதோடு எனக்கு வரும்போது எனக்கு அதுக்கு மேலே என்னுடைய லைஃப்பில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இழந்த மாதிரி ஆயிடுச்சு. அது சரிங்களா? அப்போது அந்த இடத்துல வந்து எனக்கான வாழ்வாதாரமே அந்த இடத்துல வந்து சூழல்கள் மாற்றி இன்றைக்கி எங்கள் குழந்தைகளோட நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் என் குழந்தைகளை படிக்க வச்சு இன்றைக்கி நான் ஒரு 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 இடத்துக்கு நான் வந்திருக்கேன். சரிங்களா? ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை கண் கூட பார்க்காம அல்லது முழுமையாக விசாரிக்காமல் எந்த ஒரு ரெண்டு சைட்லேயும் இருக்கக்கூடியவங்களுடைய உணர்வுகளை ஒரு மத்தியில் பேச வைக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்துடைய உணர்வுகளை சும்மா கவுன்சிலிங் கொடுக்கலன்னு கோர்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே ப்ரிப்பேர் ஆகி வர்றாங்களா, கவுன்சிலிங் பேசிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனால் எனக்கு வந்து கோர்ட்டில் கொடுக்குற கவுன்சிலிங் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லை. என்னன்னு கேட்டால், இப்போ மனைவி உழைச்சி கணவனை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு தெம்பாக இருக்கிறான்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கோர்ட்டில் அந்த ஃபைலில் வந்து மனைவி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க வந்து உழைச்சி தான் இவங்களை காப்பாற்றுறாங்க, இவர் சொல்கிறது தவறு அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை இது பண்ணணும். ரெண்டு பேருமே அரைகுறையாக முன்னுக்கு பின்னும் முரண்பாடாக மாற்றி மாற்றி பேசுனாங்கன்னு அது எப்படி ஒரு நூறு கேஸ் வர்ற ஒரு விஷயத்தில் ஒரு ரெண்டு மூணு வந்து தவறி போகலாம். ஆனால் மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங்னு ஒன்று கொடுக்கும்போது அவங்களுக்கு அறிவு சார்ந்த விழிப்புணர்வு வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி அங்கே இல்லை. அது ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய சமாச்சாரம். ஏன்னா இது நான் அந்த கவுன்சிலிங்கில் நான் உட்காரும்போது அதை புரிஞ்சுது. ஒரே ஒரு கவுன்சிலிங்கில் ஒரு சார் வந்து உட்காந்துருந்தார். அவர் வந்து சூப்பராக பேசினார், ரொம்ப அற்புதமாக பேசினார். உங்கள் ஒய்ஃப் நல்லா உழைக்கிறாங்க, ஒய்ஃப் உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க, குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க, அப்புறம் என்னங்க இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க? சரி, உங்கள் முன்னாடி உங்கள் ஒய்ஃப் வளர்றது உங்களுக்கு பிடிக்கலையா, அல்லது உங்களுக்கு கொடுக்காம ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்னால் அங்கே ஜீரோ. அது மீன் அந்த இடத்துல பதில் இல்லை. அப்போது ஸ்ட்ராங்காக இந்த பொண்ணுக்கு பக்கபலமாக கோர்ட் நிற்கணும். சரிங்களா? அந்த ஒருத்தரை தவிர மறுபடியும் கவுன்சிலிங் கொடுத்தவங்க வந்து சரியாக கவுன்சிலிங் கொடுக்கல. ஐ மீன் அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு யாருக்கு புரியலையோ அவங்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு அங்கே பேசலை. இன்னும் விஷயம் இருக்குது, சொல்கிறேன்.